நேர்மையான ஊடகங்களை அதில் பணிபுரியும் நபர்களை தனிமனித தாக்குதல் நடத்தினால் என்ன ஆகும் என்பதை thirumavalavan உக்கு சற்று முன்னர் வீடியோ மூலம் நிரூபித்திருக்கிறது பாலிமர் குழு. நீதிமன்ற வாசலில் வைத்தே வழக்கறிஞர் தாக்கப்பட்ட நிலையில் அதனை கண்டித்து அண்ணாமலை வீடியோ வெளியிட்டிருந்தார். மேலும் இந்த விஷயத்தை செய்தியாக polimernews வெளியிட்டது. இந்த நிலையில் நேரடியாக அந்த செய்தி நிறுவனத்தை மிரட்டினார் திருமா. மேலும் விசிகாவை சேர்ந்த சில அடிபொடிகளும் பாலிமர் செய்திகளுக்கு போன் செய்து மிரட்டினார்கள். அதாவது தங்கள் அழுத்தத்திற்கு அவர்கள் அடிபணிவார்கள் என நினைத்தது vck. ஆனால் ரோஷம் கொண்ட பாலிமர் நிர்வாகம் திருமாவின் பேச்சை சரியாக ஆராய்ந்து ஒரு கட்டத்தில் திருமா தனது பேச்சுக்களில் நாற்பது சதவீதத்துக்கு மேலே தகவலை மாற்றி பேசுவதை கண்டறிந்தது. குறிப்பாக வழக்கறிஞர் தாக்கியது குறித்து பொய் பேசியது, சிவன் கோவில்களை இடிக்க வேண்டும் என பேசியதை மாற்றி பேசியது என thirumavalavan பேசியதை மொத்தமாக வீடியோ மூலம் நிரூபணம் செய்துவிட்டது பாலிமர். இந்த நிலையில்தான் இதே போன்று thirumavalavan பேசும் மேடை பேச்சுகள் முதல் பிரஸ் மீட் வரை அனைத்தையும் ஆராய தனி குழுவை நியமித்திருக்கிறதாம் பாலிமர். இந்த தகவல் இப்போது சிறுத்தைகளுக்கு கிடைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாலிமருடன் சமாதானத்திற்கு சென்று விடலாமா என யோசித்து வருகிறதாம் vck தரப்பு. மொத்தத்தில் பழைய காலம் போன்று முன்பு பேசியதை மறந்து விடுவார்கள் என நினைத்த thirumavalavan ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். டெக்னாலஜி அதிகமான இந்த காலத்தில் அனைத்து பேச்சுக்களும் யாராலும் எப்போது வேண்டுமானாலும் எடுக்க முடியும் என்பதை மனதில் கொண்டு இனியாவது உரைகளை தயாரித்து கொடுப்பவர்கள் சரியான முறையில் உரைகளை தரவுகளுடன் தயாரித்து கொடுத்தால் மட்டுமே தலைவர் என்ற அந்தஸ்து இருக்கும் என்பதை உணர்த்தி இருக்கிறது இன்றைய நிகழ்வு.
சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அருகே தனது வாகனத்திற்கு முன்னால் நின்று முறைத்ததால் தனது தம்பிகள் நாலு தட்டு தட்டியதாகவும் சரியாக கூட அடிக்கவில்லை என்றும் தொண்டர்களிடம் கெத்தாக பேசினார்.
முறைச்சதுக்கு தான் அடியே தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல.
இருபது பேர் உள்ள பூந்து பார் கவுன்சிலுக்குள்ள கொடூரமாக தாக்கினார்கள். அவர் வந்து இப்போ உயிர் போகிற நிலையில படுத்து கிடக்கிறாரு. பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறார். அப்படி ஒன்றும் இல்லை, ஆனால் அவன் ஹாஸ்பிட்டலில் போய் இப்படி படுத்து நாடகம் ஆடுறாங்கிறத சொல்கிறதுக்காக நான் என்ன சொன்னேன், ஒரு நாலு தட்டு தட்டினாங்க, ஒழுங்காக கூட அடிக்கலை, ஆனால் அவன் போய் படுத்து கிடக்கிறான். இதுதான் அது கண்டென்ட், அதனுடைய பொருள்.
இது தொடர்பான வழக்கு விசாரணையில் தடுக்க வேண்டிய இடத்தில் இருந்த thirumavalavan அந்த தாக்குதல் சம்பவத்தை தூண்டியதாக கருத்து தெரிவித்த உயர்நீதிமன்ற நீதிபதி சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு உத்தரவிட்டார். விசாரணை நடந்து வரும் நிலையில் சென்னை முத்தமிழ் மன்றத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய thirumavalavan தாக்குதல் சம்பவத்தை தொலைக்காட்சி செய்தியில் பார்த்துத்தான் தெரிந்து கொண்டதாக அந்தர் பல்டி அடித்துள்ளார்.
இருபது செகண்ட், இருபது நொடிகள் கூட என் வண்டி அங்கே நிற்கவில்லை. என் கண்ணாடி, கார் கண்ணாடி திறக்கப்படவில்லை. என் வண்டியிலிருந்து யாரும் இறங்கவே இல்லை.
கும்பல் கூடினார்கள், ஓடினார்கள், அப்படியே என் கார் கடந்து விட்டது. அந்த தனியார் தொலைக்காட்சி வெளியிட்ட வீடியோவை பார்த்த பிறகுதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நமக்கு தெரியும். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நமக்கு தெரியும்.
தாக்குதல் சம்பவம் மதியம் இரண்டு முப்பத்து நான்கு மணிக்கு நடந்ததாகவும் மதியம் இரண்டு முப்பத்து ஒன்பதுக்கே பாலிமர் தொலைக்காட்சியின் டிஜிட்டல் சைட்டில் வீடியோ அப்லோடு செய்யப்பட்டதாகவும் thirumavalavan பொய்யான தகவலை மீண்டும் தெரிவித்தார்.
அந்த தனியார் தொலைக்காட்சி தான் அதை முதலில் பைக் மீது திருமா கார் மோதியது என்று பதிவு செய்து பரப்புகிறார்கள். அதுதான் பிரச்சனைக்கு முதல் பொறி, தீப்பொறி. நடந்த சில நிமிடங்களில் அந்த வீடியோ அவர்களின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. ரெண்டு முப்பத்தி நாலுக்கு சம்பவம் நடந்ததாக தெரிகிறது. ரெண்டு முப்பத்தி ஒன்பதுக்கே அந்த தொலைக்காட்சியின் டிஜிட்டல் சைட் அதில் போய் அதை அப்டேட் பண்றாங்க, போஸ்ட்.
ஏற்கனவே அந்த வீடியோ எப்படி, யாரால் எடுக்கப்பட்டது, எங்கிருந்து எத்தனை மணிக்கு வந்தது, அது எத்தனை மணிக்கு செய்தியாக ஒளிபரப்பானது என்பதையெல்லாம் ஆதாரத்துடன் விவரித்த பின்னரும் thirumavalavan தவறாகவே பேசி வருகிறார்.
முன்னால் இருந்து வீடியோ எடுத்தது யார் என்று இதுவரையில் யாரும் விசாரிக்கவில்லை. இது நடக்கப் போகுதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
பத்தாண்டுகளுக்கு முன்பு புளியந்தோப்பில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பெரும்பாலான கோவில்கள் புத்த விகார்களாக இருந்தவைத்தான் என தான் பேசியதாகவும் அதனை சிவாலயங்களை இடிக்கச் சொல்கிறார் thirumavalavan என செய்தி வெளியிட்டதாகவும் thirumavalavan கூறினார். அன்று திருவாய் திறந்து உதிர்த்த முத்துக்கள் இவைதான்.
அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்பதற்கு எந்த சான்றுகளும் இல்லை. சான்றாவணங்களை காட்டுங்கள் என்று நாம் கேட்பதே பொருத்தமற்றதுதான். ஏனென்றால் ராமன் பிறந்திருந்தால் தானே காட்ட முடியும். ஒரு கற்பனை பாத்திரம், அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே இருந்தாலும் இரண்டாயிரம் ஆண்டு காலம்தான் வரலாறு. அவர் ஏதோ ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்ததாக சொல்லுகிறார்கள். அப்படி பார்த்தால் இன்றைக்கு சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் இருக்கிற இடமெல்லாம் பௌத்த விகார்களாக இருந்தன. பௌத்த விகார்களை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டுத்தான் சிவன் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள், பெருமாள் கோவில்களை கட்டியிருக்கிறீர்கள். எனவே அதையெல்லாம் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அந்த இடங்களில் எல்லாம் பௌத்த விகார்களை கட்ட வேண்டும்.
அந்த இடத்தில்தான் ராமர் பிறந்தார், ராமர் கோவில் இருந்தது, அதை இடித்து விட்டு பாபர் மசூதியை கட்டிவிட்டார்கள் என்று சொல்லுகிறீர்கள். நானூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்திருக்கலாம்.
சரி, நாம் இல்லை என்று வாதிடவில்லை, இருந்திருக்கலாம். அதற்காக இதை இடித்து விட்டுத்தான் அங்கே கோயிலை கட்ட வேண்டுமா? அப்படி ஒவ்வொரு பெருமாள் கோவிலையும் சிவன் கோவிலையும் போய் ஆய்வு செய்து பார்த்தால் சிவன் கோவில் பெருமாள் கோவில் இருந்த இடங்களிலெல்லாம் முன்பு புத்த விகார்கள் இருந்தன என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன. இந்த இடத்துல புத்த விகார் தான் இருந்ததுன்னு சிவாலயங்களையும் பெருமாள் கோவில்களையும் இடிக்க தொடங்கினால் என்ன ஆகும் நாடு? ஏன் நீங்கள் பக்கத்திலே மசூதிக்கு பக்கத்திலே ஒரு ராமர் கோயில் கட்டிக்கொண்டால் என்ன என்று பொருள்பட நான் பேசினேன்.
அதே போல மனுஸ்மிருதியில் இருக்கும் வாக்கியத்தை மேற்கோள் காட்டி பேசியதற்கு இந்து பெண்களை விபச்சாரிகள் என thirumavalavan பேசுகிறார் என செய்தி வெளியிட்டதாக thirumavalavan பொய்யான தகவல்களை தெரிவித்தார். அன்று அவர் பேசியது இதுதான்.
மனுநூல் என்பது சமத்துவத்திற்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, குறிப்பாக பெண்களுக்கு எதிரானது. பெண்களை ஒடுக்குவதற்கு கண்டறியப்பட்ட ஒரு கோட்பாடு தான் கற்பு என்கிற கோட்பாடு. இந்த கற்புன்னு சொல்லும் போதே விபச்சாரம் என்கிற எதிர்கருத்து உருவாகிறது. இப்ப இந்த இரண்டு கருத்துக்களையும் அடிப்படையாக வைத்துதான் பெண்களை ஒடுக்கியது சனாதனம். அவ கற்பா இருக்கணும்னா எட்டு வயசுல ஆறு வயசுல பிடிச்சு கொடுத்துரு ஒருத்தன்ட்ட.
பார்ப்பன பெண்மணிகள் உட்பட அனைத்து பெண்களையும் சூத்திர சாதி என்றும், பெண்கள் அத்தனை பேருமே நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல, அதாவது வேற அர்த்தத்தில் அது வருது, கணவனுக்கு மற்றவர்களுக்கு அவங்க நம்பிக்கைக்கு உரியவர்கள் அல்ல, எந்த நேரத்திலையும் வந்து அவங்க தப்பு செய்வாங்க அப்படிங்கிற பொருளிலும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து மனுஸ்மிருதி. இப்போ ஒட்டுமொத்த பெண் குலத்தையே இழிவுபடுத்துவதாக இது இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அது ஒரு இன்டர்பிரேட்டேஷன் நான் சொல்றேன்.
ஒன்றை சொல்ல அவர் மறந்து விட்டார். அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் அது கோவில் கோபுரம் என்று பெண்கள் முன்பு சொன்னவரும் thirumavalavan என்பதையும் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.